உனக்கு gst என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க gst கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போட வேண்டாம். வண்டி
எப்படி நீங்க பேசலாம்? ஏய், என்ன நீங்க? அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
நாப்கினுக்கு கூட GST போடுறீங்களே என ஆதங்கப்பட்ட பெண்ணை ஆபாச வார்த்தைகளால் பாஜக ஆதரவாளர்கள் சிலர் திட்டும் வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க bjp காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து gst பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன? ஐயா, என்ன? என்னடியா?
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இந்நிலையில் அந்த பெண்மணி மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இது குறித்து காவல்துறையிடம் அவர் புகார் அளித்துள்ளதாகவும் ABP நாடுவிற்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி தெரிவித்துள்ளார். Tirupur பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துப்பாளையம் பகுதியில் நேற்றிரவு பாஜக வேட்பாளர் AP முருகானந்தத்திற்கு ஆதரவாக பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த பகுதியில் கடை வைத்து நடத்தி வரும் சங்கீதா என்ற பெண்மணி பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த பாஜகவினரிடம் எங்களை பாதுகாப்பதாக சொல்லிவிட்டு நாப்கினுக்கு கூட GST போடுறீங்களே என கேள்வி எழுப்பினார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் இரவு சங்கீதாவின் கடைக்கு வந்து தகாத வார்த்தைகளால் திட்டியும் அவரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர் பதிவு செய்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் ABP நாடுவிடம் சங்கீதா தெரிவித்துள்ளார்.
பிஜேபியில வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. அதுல 2 பேர் தான் டிரைவரு, ஒரு அண்ணா பக்கத்துல உட்காந்து மைக்ல பேசிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன், உரிமைகளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பெண்ணுக்கான உரிமைகளை வந்து நாங்க இந்த ஆட்சியில தான் கொடுக்குறோம், மோடி ஆட்சியில தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நான் கேட்டேன், ஏங்க நீங்க பெண்களுக்கான உரிமைக்குன்னு சொல்றீங்க, பெண்கள் வைக்கிற நாப்கின்க்கு கூட எதுக்கு இவ்வளவு GST போட்டு வச்சிருக்கீங்க? பெண்கள் சமைக்கிற எல்லா பொருளுக்குமே GST கடுகுல இருந்து அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து எவ்வளவு நீ உனக்கு வந்து காசு எச்சா இருந்தா, நீ பணக்காரவங்களா இருந்தா எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒண்ணு தொட்டு ஒண்ணு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அரிசி ஒருத்தர் கேட்கறாங்க, ஒருத்தவங்க சிலிண்டர் கேட்டாங்க. மக்கள்ல ஒருத்தியா நானும் கேட்டேன். ஆனா எனக்கு அப்புறம் தான் எல்லாம் கேட்டாங்க. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் கடைக்குள்ள நுழைஞ்சு ஒரு 10 பேர் உள்ள ஃபர்ஸ்ட் எடுத்து நீ வந்தாங்க. அதுல அடிச்சது 2 பேரு. அடிச்சு செல்ல எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்காமலே மறுபடியும் அந்த பெரியவர் சின்னசாமிங்கிறவரு என்னை அடிச்சிட்டாரு. அடிச்சவொடனே அந்த செல்ல எடுத்துட்டு நான் என்னால வீடியோ எடுக்க முடியல. தகாத வார்த்தையெல்லாம் விட்டுறாரு. நீ வந்து அவளை இவளைன்னு சொல்லி தப்பானவா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. நம்ம பேசுறதே அவங்க கேட்கல. ஆனா வந்து அவங்க தகாத வார்த்தை என்ன எதுக்குன்னு சண்டைக்கு வராங்கன்னே தெரியல. கேட்ட கேள்வி அங்க மெயின் ரோடு. ஆனா என்னை வந்து நான் இருக்கிற கடையில வந்து பிரச்சனை வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அந்த bjpல உள்ள ஆண்கள் அவ்வளவுமே எல்லாருமே வந்து என்னை அடிக்க தான் வராங்க ஒழிச்சு தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை தான் பேசுறாங்க. அப்படி இருக்கையில பெண்களுக்கான உரிமையை எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு.
Taste Daily. Taste the Daily.